அப்படி ஒரு ஸ்ட்ரைக்கு தமிழ்நாடு BJP ஏதாவது முனைப்பு காமிக்குதா திரு ஸ்ரீராம்?
வாய்ந்த கூட்டணி தான் வெற்றி நடந்துரும்.
ஷாம் சார் சொன்னாரு, நீங்களும் சொன்னீங்க. இந்த வார் ஆஃப் நரேட்டிவ் இருக்கு பார்த்தீங்களா, அதை இந்த ஒரு வருஷம் அப்புறம் வரக்கூடிய எலெக்ஷனுக்கு இன்னைக்கு செட் பண்ண முடியலையேன்ற எரிச்சல்.
ம் அவங்க தான் இரநூறு வெல்வோம் முழக்கம்லாம் வச்சுட்டாங்களே.
ஏன்னா எல்லா கட்சிகளும் இன்னைக்கு அது சொல்லலாம், எல்லாரும் வேணா சொல்லுவாங்க.
ஆ,
இன்னைக்கு அதை நீங்க ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. ஏன்னா பிரதான பெரு பெருங்கட்சிகள் இந்த இந்த ரன்னிங் ரேஸ்ல போல.
ஒரு நானூறு மாதிரி ஒரு இரநூறு சார்.
ஏன்னா எப்படி இது எப்படி இது நடக்கும்னு எல்லாருக்கும் தெரியுன்றதுனாலே.
சரி சரி.
ஸோ உங்களால் அந்த நரேட்டிவ் செட் பண்ண முடியாத ஒரு எரிச்சல், அது ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட், இவர் வந்து பிறர் குழந்தைகள் பேர் அப்படின்லாம் பிரசன்னா ஏதோ சொன்னார். அப்புறம் அதுக்கு பல உதாரணம் கொடுத்தாரு. கல்வி, கல்வியில முதலிடம் தனியார் ஸ்கூல் பண்றதுனால வந்த முதலிடம்.
ம்,
ஏன்னா நம்ம மினிஸ்டர்ஸ்லாம் யாரும் போய் அது இருக்கட்டும், அது வந்து நம்மளுடைய அரசாங்கத்தோட கான்ட்ரிபியூஷனை சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் தானே இருக்கு. இல்லை, தமிழ்நா தமிழ்நாட்டு பள்ளிகள் தமிழ்நாட்டில் தானே சார் இருக்கு. தனியார் பள்ளிகள் இந்தியா முழுக்க இருக்குல்ல சார்?
அரச அரசாங்கத்தோட கான்ட்ரிபியூஷன் சொல்லுங்க.
இல்லை இல்லை, இந்தியா முழுக்க அந்த பர்சன்டேஜ் வரலையே.
நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல எவ்வளவு பேர் நம்ம போய் மினிஸ்டர்ஸ் பசங்க போய் படிக்கிறாங்க, ஐஏஎஸ் படிக்கிறாங்கலாம் தெரியணும்ல.
சரி
அதே தான் சுகாதாரமும்.
சரி
நம்ம கோவிட் வேக்சின் ஊசி போட்ட விட காவிரியில் தானே போய் போடுறோம். பிரதமர் வந்து எய்ம்ஸ்ல போய் போட்டார்.
சரி.
ஸோ இந்த மாதிரி அது அந்த வார்த்தை அவர்கிட்ட விட்டுறேன். இன்னொன்று சொன்னார், இன்னொரு சொல்லிடுறேன்.
தமிழ்நாட்டில் எய்ம்ஸ் இருந்தால் சொல்லுங்க, போட்டுருவோம், போட சொல்லிடுவோம்.
என்னங்க எங்க நம்ம ராஜாஜி நம்மளுடைய உங்களோட Omandurar உலக பிரசித்தி பெற்ற ஹாஸ்பிட்டலுங்க.
தமிழ்நாட்டில் ஒரு எய்ம்ஸ் வைங்க சார், போட சொல்கிறோம் சார். கட்டாயம். Yes, best best hospital sir, நானும் சொல்கிறேன்.
அப்ப அங்கதானங்க சிஎம் போய் முதல்ல போடணும்.
சரி
அதை நான் நினைவூட்டுறேன், அவ்வளவுதான். நீ இன்னொன்னு, அதிமுக பாஜக மினிஸ்டர்களை வாங்கும் செந்தில் பாலாஜியை பத்தி ஒரு உரை ஒருத்தர் எவ்வளவு கடினமாக பேச முடியுமோ அதை பேசியவர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், இன்றைய முதலமைச்சர். இன்னைக்கு அவர் தான் ஒண்டர் பாய்ங்க. அவர் அதிமுகவை சார்ந்தவர். இன்னைக்கு எட்டு அமைச்சர்கள் இன்னைக்கு அதிமுகவில் சேர்ந்தவர்கள் இன்னைக்கு திமுக இருக்காங்க.
சரி.
உதிரி உதிரின்னு சொல்றோம்ல, ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு இல்ல, இது ரொம்ப முக்கியங்க.
ஒரே வித்தியாசம் என்ன சொல்றாருன்னா சார், இல்லை அந்த அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன். இல்லை அதுக்குள்ளே வர உதிரிக்கு வர, இல்லை நான் வரேன் நான் வரேன் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேறுபாட்டத்தை மட்டும் சொல்கிறேனே.
இன்னைக்கான உதிரிக்கான உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஆ ஆ
எட்டு பேர் இருக்காங்க இல்லையா, அது பதினஞ்சு பேராக கூட இருக்கலாம், இருபது பேராக கூட இருக்கலாம்.
ஆ
அவங்கெல்லாம் தேர்தலுக்கு முன்னதாக அங்கே சென்று தேர்தலில் வெற்றி பெற்று அந்த சின்னத்தில் நின்று வெற்றி பெறுவது என்பது வேறு, வேற ஒரு கட்சியில ஜெயிச்சு அதுக்கப்புறம் வர்றது வேற. இந்த ரெண்டு தான் அதுல ஒரு முக்கிய வேறுபாடு. அதுதான்.
அது நம்ம டெபினிஷன் வந்து நமக்கு நம்ம வந்து ஊழல் குற்றச்சாட்டு வைப்போம், அவர் அரெஸ்ட் பண்ணிட்டா பாசிசம்டுவோம்.
இல்லை சார், வேறுபாடு சொன்ன நான் அதுல உங்களுக்கு கருத்தே சொல்லலை. அதை வந்து ஓகே,
நீங்க போட்ட கேஸ்லயே உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சா ஐயோ அது பாசிசம், அவர் உத்தமர், அவர் நல்லவர், அது ஏன் மாறுதுன்னு எனக்கு தெரியல.
சரி சரி சரி, உதிரிக்கு வாங்க.
விஸ்வாஸ் சர்மா, சுவந்த் அதிகாரி,
முக்கியமா சொல்றேன், உதிரிகள்
வர வர அவர் உதிரி பத்தி எதாவது சொல்ல வந்தார்.
சந்திரபாபு நாயுடு, இவங்கெல்லாம் யாரு?
உதிரிகள் உதிரிகள் உதிரிகளுக்கு
ஓகே,
ஜூனியர் பவார், சீனியர் பவார்.
எக்ஸ்பிளனேஷன் பாருங்க.
வர வர பிரச்சனை வர. ஆ
உதிரிகளுக்கு எக்ஸ்பிளனேஷன் பாருங்க. உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓட் ஷேரை பார்த்துங்க. காங்கிரஸ் வாங்கிய ஓட் ஷேர் ஒன்பது பர்சன்ட், நாம் தமிழரோட ஒரு பர்சன்ட் அதிகம்.
சரி
அதே மாதிரி சிபிஎம் வந்து ரெண்டு புள்ளி நாலு ஒன்று சதவீதம், கம்யூனிஸ்ட் வந்து சிபிஐ வந்து ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம், விசிகே ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம்.
சரி,
நீங்க யாருன்னு உதிரிய சொல்லிருக்கல, இப்ப நீங்களா அதை தைரியம் அப்ப உங்களுக்கு இல்ல, இப்ப நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம் அது நாம் தமிழர். ரொம்ப எட்டு பர்சன்ட் வாங்கின உதிரிகளை உதிரினா உதிரியோ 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 உதிரி, இதுதான் உதிரிகளுக்கு
என்னன்னா என்ன என்னன்னா
போட்டி போட்ட தொகுதி.
எக்ஸ்பிளனேஷன்.
என்னன்னா திரு ஸ்ரீராம் என்னன்னா இல்ல என்ன இல்ல ஆ
அதுவும் காங்கிரஸ் ஒரு பெரிய ஒரே நிமிஷம் தனி மனுஷனா என்னதான் எங்களுக்கும் நாம் தமிழருக்கும் என்றுமே எனக்கு அலைன்மெண்ட் வரும்னு நான் எதிர்பார்க்கல.
ஆனா பாருங்க இன்னைக்கு இல்ல வேறுபாடு என்ன தெரியுமா?
ஆனா தனி மனிதனா இல்ல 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 எங்க தனி let me complete பன்னெண்டு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் காங்கிரஸோட அதிகம், தனி பன்னெண்டு பர்சன்ட்.
இல்ல இன்னைக்கு பாஜகவுக்காக ஆறு பர்சன்ட்ல இருந்து பத்து பர்சன்ட் வந்தோம், மூணுல இருந்து பதினொன்னு வந்தோம்னு சொல்றது போல எட்டு இல்ல சரி பன்னெண்டு பதினஞ்சு பதினெட்டு இல்ல சார் இல்ல சார் அப்படி ஒரு ஆர்கியூமெண்ட் இல்ல அப்படி ஒரு ஆர்கியூமெண்ட் திரு ஸ்ரீராம் வைக்கிறதுக்கு பதிலா எட்டு பர்சன்ட் வந்திருக்கோம்னு நீங்க பேச வேண்டியிருக்கு பாருங்க.
Let me complete no. பன்னெண்டு பர்சன்ட் பாஜக வச்சுக்க வேண்டாம், எது கரெக்டோ அதை பேசுவோம்.
நான் மறுக்கல சார், பதினஞ்சு கூட வச்சுக்கோங்க சார். இல்ல நான் என்ன சொல்றேன், இல்ல எது சரியோ அதை பன்னெண்டே வச்சுக்க.
நான் என்ன சொல்றேன்னா, நான் என்ன எங்க உங்களால நூறா நான் சொல்றேன், நூறாண்டு கட்சி உங்களால திமுகவோட இருந்தாதான் உங்களுக்கு ஒரு வாக்கு.
நான் என்ன சொல்றேன்னா இல்ல கூட்டணியா பதினெட்டு நான் குறைக்கவே இல்லை. ஸ்ரீராம் அதோட பெருமையில பேசணும், ஆனா அவருக்கு அந்த வாய்ப்பு இல்லாம போயிடுச்சேன்னு சொல்றேன். சரி ம்
தனி நாம் தமிழரை உதிரின்னு சொல்ற காங்கிரஸ் யோசிச்சு பார்த்துக்கணும்.
அல்புகாரிக்கான கேள்வி ரைட்.